Tirunelveli மாவட்டத்தில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு 10,000 ரூபாய் உதவித்தொகையும், ஏழை எளிய மக்களுக்கு தையல் இயந்திரம், மாவு அரைக்கும் இயந்திரம், சைக்கிள், டீ can, இஸ்திரி பெட்டி, சீருடை மற்றும் வேஷ்டி சேலை என 2000 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை எடப்பாடியார் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அதிமுக மாநகர் மாவட்ட கழக செயலாளர் தச்சை கணேசராஜா வழங்கினார். Tirunelveli மாநகர மாவட்ட செயலாளர் தச்சை கணேசராஜா தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவை சுரேஷ்குமார் ஏற்பாடு செய்திருந்தார். இந்த விழாவில் கழக அமைப்பு செயலாளர் சுதா பரமசிவம் மற்றும் கழக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் கல்லூர் வேலாயுதம் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இந்த மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் அதிமுக நிர்வாகி சுரேஷ்குமார் ஏற்பாட்டில் Tirunelveli மாவட்டத்தில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு 10,000 ரூபாய் உதவித்தொகையும், ஏழை எளிய மக்களுக்கு தையல் இயந்திரம், மாவு அரைக்கும் இயந்திரம், சைக்கிள், டீ can, இஸ்திரி பெட்டி, சீருடை மற்றும் வேஷ்டி, சேலை என 2000 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை எடப்பாடியார் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அதிமுக மாநகர் மாவட்ட கழக செயலாளர் தச்சை கணேசராஜா வழங்கினார். இந்த விழாவில் கழக அமைப்பு செயலாளர் சுதா பரமசிவம், மாநில கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் பாப்புலர் முத்தையா, மாநில எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் கல்லூர் வேலாயுதம், மாநில எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் வீரபெருமாள் நயினார், மாவட்ட அவைத்தலைவர் பரணி சங்கரலிங்கம், முன்னாள் எம்பியும் மகளிரணி மாவட்ட செயலாளருமான வசந்தி முருகேசன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.